கோவை ஆர்எஸ்புரம் மாநகராட்சி கலையரங்கத்தில் திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா நடைபெற்றது. திமுக துணை பொதுச் செயலாளர் Kanimozhi எம்பி துவக்கி வைத்தார். தமிழர் பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன், எம்பிக்கள் நவாஸ்கனி, ஈஸ்வரசாமி, மேயர் ரங்கநாயகி ஆகியோர் பங்கேற்றனர்.
ஜாதி என்ற அந்த அடையாளம் என்பது உங்களோடு ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அது பிறப்பால் வந்த ஒன்று, இறப்பு வரை, இறப்பை தாண்டியும் இருக்கக்கூடிய ஒன்று. இறந்தால் கூட மேல் ஜாதிக்காரனை புதைக்கிறது, எரிக்கிறது அவங்களுக்கான சடங்குகள் என்பது வேறு, நமக்கான இறப்பு, புதைப்பு, எரிப்பு சடங்குகள் என்பது வேறு. இதோட எங்கேயும் சேர விட மாட்டாங்க. தலைமுறை அடுத்த தலைமுறை தூக்கி சுமக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் நான் எதிர்க்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து சொல்றாங்க, திராவிட இயக்கம் இந்து மக்களுக்கு எதிரான இயக்கம். நான் அதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ண போறது இல்லை, அந்த அவசியமும் கிடையாது. இன்னைக்கு இந்த அரசு பதவிகளிலே ஐஏஎஸ் அதிகாரிகளாக, ஐபிஎஸ் அதிகாரிகளாக இந்த தமிழ்நாட்டிலே, ஏன் இந்த நாட்டிலேயே இன்று இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம். எல்லா மதங்களில் இருக்கக்கூடிய மதவாதிகள் என்ன நமக்கு திரும்ப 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 சொல்லி தரக்கூடிய ஒன்று. ஏன்னா இந்த சமூகத்தின் கட்டமைப்புகளை மக்கள் கேள்வி கேட்டுவிடக் கூடாது. இந்த சமூகத்திலே அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை உடைத்து விடக்கூடாது என்பதற்காக நீ இந்த வாழ்க்கையிலே நீ கஷ்டப்பட்டீனா, கேள்வி கேட்கலன்னா, எப்பொழுதுமே அடிபணிந்து நடந்து கொண்டார், அந்த நேரத்துல கொண்டு வந்து இந்திய படி, இதை படி, அதை படி அப்படின்னு திணிச்சிட்டு இருந்தா இது கொஞ்சமாவது அறிவியலுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை நிறுத்துகிறார்களே, அவர்கள் இந்த மண்ணிலிருந்து ஓட ஓட விரட்டப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய எதிர்காலத்தின் வளர்ச்சி. அதை மடைமாற்றுவதற்கு மொழியை கற்றுக்கொள், அதை மடைமாற்றுவதற்கு மதத்தை கொண்டு வந்து திணித்து அதை வழியாக வரக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் இங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றத்திலே, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய முன்னேற்றத்திலே ஒரு மிகப்பெரிய தடைகல்லை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.